ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 2. அப்பெண் தன் வாழ்வின் கடைசி நிமிடங்களில் இருந்தாள். உயிருக்கு தத்தளித்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தன் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவள் கண்முன்னே வரிசை கட்டி நின்றன. அவளால் அந்த நேரத்தில் அந்த நினைவுகளை தடுக்க முடியவில்லை. அவளுடைய கண்களில் காட்சிகளாய் விரிந்தன. அது சென்னை நகரிலுள்ள மிக பிரபலமான ஒரு கலை கல்லூரி. அன்றுதான் கல்லூரியின் முதல் நாள். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கும் அந்த கல்லூரியில் தங்கள் எதிர்காலத்தை நினைத்து மனதில் பல கனவுகளுடன் கல்லூரி வாசலில் அடியெடுத்து வைத்து கொண்டிருந்தனர் மாணவ மாணவிகள். மாணவர்கள் ஒரு பக்கம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய கண்கள் எல்லாம் பட்டாம்பூச்சிகளாய் சிறகடித்து வந்து கொண்டிருந்த பெண்கள் கூட்டத்தையே மொய்த்தன. அப்போது 3 பெண்கள் மட்டும் ஒரு கூட்டணியாக தனியாக முகத்தில் பயத்துடன் தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்து கொண்டிருந்தனர். அவர்கள் இனியா, மதுவந்தி மற்றும் ஷில்பா. ஏய், இங்கே ராக்கிங் எல்லாம் இருக்குமாடி? தன் பெரிய கண்களால் மருண்ட மருண்ட விழுத்தபடி கேட்டாள் இனியா. தெரியலடி, அதான் எனக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது. ராகிங் என்ற பேரில் என்னென்னமோ செய்ய சொல்லுவாங்களாமே, நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு பயத்தில் நெஞ்சு படபடன்னு அடிக்குதுடி. தன் கோழி முட்டை கண்களை உருட்டியவாறு பேசினாள் மதுவந்தி. இதில் ஷில்பா மட்டும் சற்றே அவர்களை விட தைரியசாலியாக தெரிந்தாள். ஏண்டி இப்படி பயந்து சாகுறீங்க? இங்கே என்ன நாம் மட்டும்தான் ஃபஸ்ட் இயரா? நமக்கு மட்டும்தான் இன்னைக்கு காலேஜ் ஃபஸ்ட் டேயா? நம்மளை மாதிரி எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க. எல்லாருக்கும் ஆனது தானடி நமக்கும். ராகிங் பண்ணால் எல்லாரையும் தான் கூப்பிட்டு பண்ண போகிறாங்க. நாமளும் அந்த கூட்டத்தோடு சேர வேண்டியதானே? நமக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஏதாவது டாஸ்க் கொடுக்க போகிறாங்களா என்ன? தைரியமாக வாங்கடி பயந்தாங்குள்ளிகளா. அவள் அதட்டிய அதட்டலில் மற்ற இருவருக்கும் நிஜமாகவே கொஞ்சம் பயம் தெளிந்த மாதிரி தான் இருந்தது. கூட்டமாக காணப்பட்ட ஒரு இடத்தில் மூவரும் செல்ல எத்தனித்தனர். திடீரென ஏதோ யோசித்தவளாக மற்ற இருவரையும் தடுத்து நிறுத்தினாள் இனியா. ஏ இருங்கடி கொஞ்சம். என்னடி வேணும் உனக்கு? ஏண்டி இப்போ இருக்க சொல்கிற? எரிச்சலுடன் கேட்டாள் ஷில்பா.
அங்கே தான் ஒருவேளை சீனியர் பசங்க நின்றுட்டுருப்பாங்களோ? ஒரே கூட்டமாக இருக்கே. சீனியர் பசங்க இருந்தால் உனக்கு என்ன? இல்லை, ஃபஸ்ட் இயர் பசங்களை அங்கே நின்று தான் ராகிங் பண்ணுறாங்களோன்னு ஒரு சின்ன டவுட் எனக்கு. அதற்கு ஷில்பா மட்டும் இல்லை, மதுவந்தியும் சேர்ந்து அவளை முறைத்தாள். ஏண்டி நீ முறைக்கிற? உனக்கு பயமா இல்லை? அப்பாவித்தனமாக கேட்டாள் இனியா. ஏய் லூசு, கண்ணு கிண்ணு உனக்கு தெரியுதா இல்லையாடி? ஏண்டி அங்கே பாரு, மேலே பிளாக் போர்டு இருக்கு பாரு பெருசா. அவங்க அவங்க கிளாஸ் எதுன்னு பார்க்கத்தான் அங்கே அவ்வளோ கூட்டம் நிற்குது. ஓ, வாங்கடி நம்ம கிளாஸ் எதுன்னு பார்ப்போம். கையை பிடித்து இழுத்து கொண்டு கூட்டிச் சென்றாள் ஷில்பா. அருகில் சென்ற பிறகு, நீங்கள் இங்கே நில்லுங்கடி, நான் போய் பார்த்துட்டு வர்றேன் என்று கூறினாள் மதுவந்தி. அப்போது எக்ஸ்கியூஸ் மீ என்று குரல் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தனர் மூவரும். அங்கு இரு இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்தாலே தெரிந்தது அவர்களும் இவர்களைப் போல் அந்த கல்லூரியில் படிக்க வந்த மாணவர்கள் என்று. இவங்க எதுக்கு இப்போ நம்மக்கிட்ட வந்து பேசணும் என்கிற யோசனையில் உடனே பதட்டமாயினர் இனியாவும் மதுவந்தியும். அந்த பதட்டம் அவர்களுடைய முகத்தில் அப்படியே தெரிந்திருக்க வேண்டும். அவர்களில் ஒருவன் கேட்டான், நாங்கள் உங்களை எங்கேயும் கடத்திட்டு போகிறதுக்காக வரலைங்க. அப்போதே இருந்து உள்ளே போகாமல் இங்கேயே நிற்கிறீங்களே, நாம் வேணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் கேட்டேன். அதுக்கு எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ பயம்? அவன் பேசியதில் ஷில்பாவுக்கு கோபம் எட்டி பார்த்தது. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, யார் இங்கே பயப்படுறா? ஹெல்ப் பண்ண வந்ததா சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசாதீங்க என்று பொரிந்தாள். அதற்கு அந்த இளைஞன் சும்மா இருக்காமல் மேலும் கிண்டலாக பேசினான். நான் பயப்படுறதா சொன்னது உங்களை இல்லைங்க. இதோ இங்கே ஏற்கனவே பெருசாக இருக்கிற ரெண்டு கண்ணையும் இன்னும் பெருசாக முழிச்சு முழிச்சு பார்த்து நிற்கிறாங்க பாருங்க, அவங்கள சொன்னேன். எங்களை பார்த்தா அவங்களுக்கு வில்லன்க மாதிரி தோணுது போல, இல்லையாடா ஆர்யா? ஆமாடா விஷால். இருவரும் சப்தமாக சிரித்தார்கள். அந்த மாணவன் கூறியது இனியாவை. தன்னைத்தான் அந்த பையன் கூறுகிறான் என்று தெரிந்ததும் இன்னும் பயம் அதிகமாகியது அவளுக்கு. மதுவந்திக்கு இப்போது கொஞ்சம் பயம் நன்றாகவே தெளிந்திருந்தது. மதுவும் ஷில்பாவும் சிரிக்கும் இரு இளைஞர்களையும் முறைத்து பார்த்தனர். சிரிச்சது போதும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போறீங்களா ப்ளீஸ்? அதே முறைப்புடன் கூறினாள் மதுவந்தி. அந்த முறைப்பை சிறிதும் லட்சியம் செய்யாமல் தான் கேட்க வந்ததை கேட்டான் அந்த இளைஞன். பை the வே, நீங்கள் 3 பேரும் ஃபஸ்ட் இயரா? பார்த்தாலே தெரியுது ஃபஸ்ட் இயர் தான்னு. எந்த பிரான்ச்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
கேட்டவன் அவர்களுடைய முறைப்பை பார்த்துவிட்டு அவனே மீண்டும் பேசினான். ஓகே ஓகே, உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வராதுன்றது நல்லாவே தெரியுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே இதே காலேஜில் தானே இருக்க போகிறோம், மெதுவாகவே தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நான் எங்களை பற்றி சொல்லிடுறேன், ஓகே? நான் விஷால், இவன் பேர் ஆரியன். நாங்கள் BSc computer science first year. இன்றைக்கி தான் நாங்களும் வந்திருக்கோம். நீங்களும் எங்கள் பிரான்ச்சாக இருந்தால் எங்களுடைய நீங்களும் கிளாஸுக்கு வரலாம். Room number 108. உங்கள் 3 பேருக்கும் ஆட்சேபனை இல்லைன்னா நாங்கள் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஓகே என்று கூறியவன், வாடா ஆர்யா, நாம் போகலாம் என்று நண்பனை அழைத்தான். பிறகு இனியாவை பார்த்து, நாங்கள் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி கெட்ட பசங்க எல்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் நல்ல பசங்க தான். Okay, so no fear, be cool என்று கூறிவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தான். மற்றொரு புறம் ராம் மனநல மருத்துவமனையில், என்ன சொல்கிற சூர்யா, ரேஷ்மி தூக்கத்தில் நடக்கிறத நேற்று தான் பாத்தியா? ஆமாம் இளங்கோ, எப்போ இருந்து அவளுக்கு இப்படி இருக்குது அப்படின்றது சரியாக சொல்ல முடியலை என்னால். சரி முழுசாக சொல்லு, நேற்று நீ என்ன பார்த்த? நேற்று நைட்டு ஒரு 2:30 மணி இருக்குண்டா. திடீர்னு இருமல் வந்து முழிப்பு வந்துருச்சு. தண்ணி குடிக்கலான்னு வாட்டர் பாட்டிலை பார்த்தா அதில் தண்ணி காலி. படுக்கிறப்பவே பார்த்து எடுத்து வைக்கிறது மறந்துட்டேன். சரி கிச்சனில் போய் எடுத்துக்கலாம்னு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வெளியே வந்தேன். ஆர்ஓவில் இருந்து பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன். முன்னாடி யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இந்த நேரத்தில் யாருன்னு அவசரமாக பாட்டிலை வச்சுட்டு வர்றதுக்குள்ளே முன்னாடி கதவு திறக்கிற சத்தம் வந்து பார்த்தா ரேஷ்மி தான் கதவு திறந்துட்டு இருந்தா. ரேஷ்மின்னு கூப்பிட்டேன் அவளை. ஆனால் அவள் அதை காதுலையே வாங்கிக்கல. எங்கேயும் திரும்பாமல் நேராக பார்த்துட்டு இருந்தா. எனக்கு அது கொஞ்சம் கூட சரியாக படவே இல்லை. அதனால் திரும்ப அவளை கூப்பிடாம என்னதான் செய்கிறான்னு பார்க்கலான்னு பேசாமல் இருந்தேன். அதுக்குள்ளே அவள் கதவை திறந்திருந்தா. வாசல்ல இறங்கி ஏதோ கீ கொடுத்த பொம்மை மாதிரி நேராக பார்த்து நடக்க ஆரம்பிச்சா. இந்த நேரத்தில் இவ ஏன் போறா, எங்கே போறான்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாமல் குழப்பம் எனக்கு ஒரேதா. எதுவாக இருந்தாலும் இந்த அர்த்த ராத்திரியில் அவளை மட்டும் எப்படி தனியாக அனுப்புறதுன்னுட்டு நானும் அவள் பின்னாடியே போனேன். அவள் நேராக அப்படி இப்படின்னு எங்கேயும் ஆடாமல் அசையாமல் ஒரே மாதிரி நடையோடு நடந்தாடா. எங்கள் சந்து தாண்டி ரோடு வந்துடுச்சு. ரோட்டில் கொஞ்சம் தூரம் நடந்தா. அப்புறம் திடீர்னு ஒரு இடத்துல நின்னா, திரும்பினா, திரும்ப பழையபடி போன அதே வழியாக நடந்து அப்படியே வீட்டுக்கு வந்துட்டா. அவ்வளோதான். வந்து அவள் பாட்டுக்கு திரும்ப போய் படுத்துட்டா. அவ்வளோதான்டா. ஓ, எவ்வளோ நேரம் நடந்திருப்பா? ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும்டா. ம் என்று யோசித்த இளங்கோ, அவள் எங்கே படுப்பா? தனி ரூம்லையா?
என்று கேட்டான். அப்பா இருக்கிற வரைக்கும் தனி ரூமில் தாண்டா படுத்துட்டு இருந்தா. அம்மா அப்பா ஒரு ரூமில், நான் என்னோட ரூம்லையும், ரேஷ்மி தனியாக அவ ரூம்லையும்னு படுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்பா இறந்ததுக்கப்புறம் இந்த 6 மாசமாக அம்மாவும் அவளும் சேர்ந்து ஒரே ரூமில் தான் தூங்குறாங்க. ஒரு ரூம் காலியாக தான் இருக்குது. ஓ, அப்படின்னா நேற்று நைட்டும் அவள் அம்மாவோட தான் படுத்திருந்தாளா? ஆமாடா. அப்படின்னா இவ எழுந்தது, வெளியே போனது, திரும்ப வந்து படுத்தது, இது எதுவும் அம்மாவுக்கு தெரியாதா? தெரியாதுடா, அம்மாவுக்கு எதுவும் தெரியலை. ஆனால் என்று நிறுத்தினான் சூர்யா. ஆனால் என்னடா? நான் காலையில் நைட் நடந்ததை அம்மா கிட்ட சொன்னேன். அப்போ தான் அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்க. நண்பன் என்ன சொல்ல வருகிறானோ என்கிற யோசிப்புடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தான் இளங்கோ. ஒரு 4 நாள் முன்னாடி காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப முன்னாடி என்ட்ரன்ஸ் கதவு தாழ் போடாமல் விலகினபடி அப்படியே இருந்ததா சொன்னாங்க. நைட்டு டெய்லி கதவை நான் தான் பூட்டுவேன். அன்னைக்கு ஒரு வேளை நான் தான் சரியாக பூட்டாமல் விட்டுட்டேன் போல அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்களாம். என்கிட்ட அப்போவே சொல்லணும்னு நினச்சிருக்காங்க, மறந்துட்டாங்க. அது அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கல அந்த நேரத்தில். ஓ, இது 4 நாள் முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடியும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஒரு வாரம் முன்னாடி இல்லையா? ம், ஆமாடா. சரி சொல்லு, ஒரு வாரம் முன்னாடி என்னாச்சு? சூர்யா கூறப்போகும் விஷயத்தை கேட்க ஆர்வமும் திகைப்பும் கலந்த நிலையில் அமர்ந்திருந்தான் இளங்கோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.